அன்பு தமிழ் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் ஜூலியஸ் பெரேரா. உங்க எல்லாரையுமே இந்த Chennaivaasi in Canada அப்படின்ற புதிய யூடியூப் பக்கத்தின் மூலயமா சந்திக்கிறதுலையும் உங்க எல்லாரையும் இந்த புது யூடியூப் பக்கத்துக்கு வரவேற்கிறதுலையும் நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு புதுசா தொடங்குற இந்த யூடியூப் சேனல்ல இணைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பயணத்தை இனிதா புதிதா தொடங்கலாமா? கடந்த சில மாதங்களாவே Chennaivaasi in Canada அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலயமா ஷார்ட்ஸ், ரீல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சிறிய வீடியோக்கள் நிறைய நான் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த வீடியோக்களுக்கு நீங்க கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் என்னுடைய கவனத்தை பெரிய வீடியோக்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பக்கம் என்னுடைய கவனத்தை திசை திருப்புச்சு. இந்த கனடா வாழ்க்கை, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இப்போ யூடியூப் வீடியோஸ், இது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளியா இருந்தது சென்னை அப்படின்ற மாநகரம் தான். சென்னை யார் சொன்னாங்க எப்போ சொன்னாங்கன்னுலாம் தெரியாது, ஆனா வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு ரொம்பவே சரியா சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டோட தலைநகரமா விளங்குற இந்த சென்னை மாநகரத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கடிகாரத்தையே மிஞ்சி ஓடிட்டு இருக்கிற ஐடி நிறுவனங்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் தென்படுற மக்கள் கூட்டம், எப்பவுமே பரபரப்பா இருக்கிற சாலைகள், உலகத்துக்கு எம்மதமும் சம்மதம்னு எடுத்துக்காட்டா விளங்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட வழிபாட்டு தலங்கள், புகழ்பெற்ற உணவகங்கள், புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அழகான கடற்கரைகள்னு சென்னையை பத்தி பேசிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட சென்னையிலேயே பிறந்து வளர்ந்து பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரி படிப்பை முடிச்சு அங்கேயே OMR ரோட்ல இருக்கிற பல ஐடி நிறுவனங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருந்த எனக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற தேடல் ஒன்று உருவானப்பதான் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல சொன்ன ஒரு வரி ஒன்று நினைவுக்கு வந்தது. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்ற வரி தான். அந்த வரிகளுக்கு ஏத்த மாதிரி திரவியம் தேடுறனான்லாம் தெரியாது, ஆனா என் மேல் படிப்பை தொடர்றதுக்காக திரைக்கடல் ஓடி வந்த இடம் தான் கனடா நாட்டோட டொரண்டோ மாநகரம்.
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை மாநகரம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா என்னோட வாழ்க்கையோட முதல் 23 வருடங்கள்ல சென்னை தான் எனக்கு எல்லாமே. சென்னைனா எனக்கு உயிர். சொர்க்கம் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா சென்னை மாநகரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வித தயக்கமும் இல்லாமல் சொல்லுவேன். அப்படிப்பட்ட சென்னை மாநகரத்திலேருந்து உலக புகழ்பெற்ற இந்த டொரண்டோ மாநகரத்துக்கு வந்த எனக்கு வாழ்க்கை மிகவும் அழகான அற்புதமான புதிய பல அனுபவங்களை எனக்கு கொடுத்தது. இங்க நான் பல புது விஷயங்களை கத்துக்கிட்டேன், பல தரப்பட்ட மனிதர்களை சந்திச்சேன், பல நாடுகள்ல இருந்து வந்த பல விதமான உணவுகளை சுவைச்சேன். மேலும் இயற்கை எழில் கொஞ்சுகிற வரலாற்று சிறப்புமிக்க பல இடங்களுக்கு தேடி தேடி பயணம் பண்ணேன். நம்ம தமிழ் இலக்கியத்துல குறிப்பா திருமூலர் அவர்கள் எழுதிய திருமந்திரத்துல யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற ஒரு வரிகள் எழுதியிருப்பாரு. அந்த வரிகளோட அர்த்தம் என்னன்னா, நான் எனக்கு அடைஞ்ச சந்தோஷத்தை இந்த உலகத்துல இருக்கிற அனைவரும் அடைய வேண்டும் அப்படின்றதுதான். அந்த பாடல் வரிகளுக்கு ஏத்த மாதிரி நான் பார்த்து ரசித்த, நான் பார்த்து வியந்த, நான் பார்த்து சந்தோஷப்பட்ட, நான் பார்த்து கொண்டாடிய இந்த கனடா நாட்டுக்குன்னே இருக்கிற தனித்துவமான விஷயங்களை அழகா படம் பிடிச்சி எளிய தமிழ்ல பேசி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசை, கனவா இருந்தது. இந்த கனவை நான் நனவாக்கணும்னா என்னையே தயார்படுத்திக்க வேண்டிய ஒரு தேவையும் இருந்தது. அதனால சுமார் 3 வருடங்கள் நேரம் எடுத்துக்கிட்டு நான் என்னை தயார்படுத்திக்கிற வேலையை செஞ்சேன். இந்த நாட்டை பத்தின விஷயங்களை தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சேன். பல மனிதர்களை சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து தகவல்களை சேகரிக்க ஆரம்பிச்சேன். மேலும் பல புதிய இடங்களுக்கு பயணம் பண்ணி அந்த விஷயங்களை பத்தியும் கத்துக்க ஆரம்பிச்சேன். இப்போ ஒரு 3 வருடங்கள் கழித்து ஒரு யூடியூப் பக்கத்தை என்னால கையாள முடியும், அதற்கான திறமையும் நம்பிக்கையும் நான் வளர்த்துக்கிட்டேன்ற நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் இப்போ இந்த யூடியூப் பயணத்தை உங்களோட சேர்ந்து இன்னைக்கு தொடங்குறேன். இந்த பயணத்தை தொடங்குறதுல எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த பயணத்துல நீங்க என் கூட இணைஞ்சிருக்கிறது அதை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த யூடியூப் பக்கத்தின் மூலயமா நான் என்ன பண்ண போறேன், இந்த யூடியூப் பக்கத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். நம்ம கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு பாடல்ல, தேடல் உள்ள உயிர்களுக்கே தினமும் பசி இருக்கும், தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும் சொல்லிட்டு அழகா எழுதியிருப்பாரு. அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி நாம நம்ம தேடலின் ஒரு பகுதியா நிறைய பயணங்கள் போக போறோம். இந்த பயணத்துல இயற்கை எழில் கொஞ்சிற இடங்களுக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கும் போக போறோம். பல சுவையான கதைகளையும் பல சுவாரஸ்யமான மனிதர்களையும் தேடி தேடி பயணம் பண்ண போறோம். நாம பயணம் பண்ணி போகிற இடங்களுடைய வரலாற்று சிறப்புகளையும் அந்த இடங்களுக்கு பின்னாடி இருக்கிற பல வரலாற்று தகவல்களையும் உங்ககிட்ட எளிய தமிழ்ல நான் பகிர்ந்துக்க போறேன். இது மட்டும்தான் நம்மளுடைய யூடியூப் பக்கத்துடைய குறிக்கோளா இருக்க போகுது. இன்னைக்கு நாம தொடங்குற இந்த யூடியூப் பயணத்துல முதல் வீடியோவா என்னை பத்தியும் இந்த சேனலை பத்தியும் அறிமுகப்படுத்தி கொஞ்சம் தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இவ்வளவு நேரம் தமிழ்ல பேசினேன்னா இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஆங்கில கோட்டை சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த கோட் என்ன சொல்லுது அப்படின்னா, there are a lot of places to travel, cities to visit, food to eat and memories to be created அப்படின்றது தான் அந்த ஆங்கில கோட். இது எல்லாத்தையுமே நம்ம பண்ண போறோம் one video at a time. உங்க எல்லாரையுமே வெகு விரைவில் ஒரு சுவாரஸ்யமான இடத்துல இருந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜூலியஸ் பெரேரா. நன்றி.